வணக்கம் மக்களே, நான் உங்கள் வித்தகன். ஒரு புதிய ஒரு சேனலூடாக சந்திப்பதிலே வந்து மகிழ்ச்சி. 2025ஆம் ஆண்டு பிறந்திருக்கிறது. இந்த ஆண்டு எல்லோருக்குமே வந்து ஒரு இனிய ஒரு நாளாக அமைகிறதுக்கு வாழ்த்துக்களும் ஆசீர்வாதங்களோடும் ஒரு புதிய சேனல் ஒன்றை நான் இன்றைக்கு ஆரம்பிக்கிறேன். அதாவது வந்து இந்த சேனலை பொறுத்தவரையிலே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எங்களுடைய அரசியல் சார்ந்த விஷயங்கள், குற்றம் சார்ந்த விஷயம், அல்ல அதே போல வந்து பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் உள்ளடக்கித்தான் இந்த சேனல் வந்து உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதாவது வந்து நாட்டில அல்லது வெளிநாடுகளை பொறுத்தவரையிலே நடக்கக்கூடிய அன்றாடம் நடக்கக்கூடிய விஷயங்கள் வந்து உடனடியாக மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பதற்காகத்தான் இந்த சேனல் வந்து ஆரம்பிச்சிருக்கிறோம். இந்த சேனலுக்கு வந்து புதுசாக வரவர்கள் வந்து என்ன செய்யுங்கன்னு சொன்னா முதல்ல வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் ஒன்று கொடுங்க. அப்போதான் இப்ப எங்களுக்கும் அந்த ஒரு செய்திகளை உடனுக்குடன் கொடுப்பதற்கு ஆர்வம் வந்து எங்களுக்கும் இருக்கும். அதே போல செய்திகளை வந்து நீங்கள் உடனடியாக பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சந்தர்ப்பமே வந்து இருக்கும். அந்த வகையில வந்து இப்ப இந்தியான் செய்திகளை பொறுத்தவரையில ஒரு சில முக்கியமான செய்திகளோடு தான் ஆரம்பிக்க போறேன். நான் வந்து அதிகமாக வந்து நாம் அதிகமாக வந்து இன்றைக்கு செய்திகளை சொல்ல போவதில்லை. இன்றைக்கு ஒரு அறிமுகம் என்றபடியினால வந்து மிக ஒரு குறைவான செய்தி அல்லது இரண்டு செய்தி அல்லது மூன்று செய்திகளோடு தான் நான் இன்றைக்கு என்னுடைய பயணத்தை வந்து ஆரம்பிக்கிறதுக்கு இருக்கிறேன். அந்த வகையில வந்து நேற்றைய தினம் வந்து எங்களுடைய இலங்கை அரசாங்கம், அதாவது anurakumaradissanayake தலைமையிலான அரசாங்கம் வந்து ஒரு முடிவு ஒன்று எடுத்திருக்கிறது. அதாவது ஒரு முடிவு இல்லை, இரண்டு வகையான முடிவு எடுத்திருக்கிறது. ஒன்று வந்து எரிபொருளுக்கான விலைகளை குறைப்பது என்ற அந்த நடைமுறை. ரெண்டாவது வந்து கிளீன் ஸ்ரீலங்கா, அதாவது தூய்மையான இலங்கை என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு செயற்திட்டத்தை இன்றைய தினம் வந்து, அதாவது வந்து ஜனவரி மாதம் 1ஆம் தேதி 2025ஆம் ஆண்டிலிருந்து அவர் ஆரம்பிப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட இந்த காணொளி வந்து வெளியாகிற நேரத்திலே வந்து அந்த செயற்திட்டம் வந்து நடைமுறைக்கு வந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். குறிப்பாக சொல்ல போனால் இந்த அரசாங்கம், அதாவது வந்து anurakumaradissanayakeவினுடைய தலைமையிலே இயங்கக்கூடிய இந்த அரசாங்கம் தேர்தலுக்கு முன்னைய காலங்களில் சொல்லப்பட்ட பல விஷயங்கள் வந்து நடைமுறைப்படுத்த முடியாமல் திணறுகின்றது என்பது ஒரு யதார்த்தம்.
எல்லோருக்குமே தெரியும், செய்திகளையோ அல்லது வேறு வேறு ஊடகங்கள் நீங்க பார்க்கிற போது தெரியக்கூடிய சில விஷயம். அதிலேயும் குறிப்பாக வந்து IMF, அதாவது வந்து சர்வதேச நாணய நிதியத்துடன் முன்னைய அரசாங்கம் ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான அரசாங்கம் வந்து செய்து கொள்ளப்பட்ட ஒப்பந்தங்களை வந்து நாங்கள் மாற்றி அமைப்போம், அதில் இருக்கக்கூடிய வரிகளை குறைப்போம், வருமான வரிகளை குறைப்போம், பொருட்களுக்கான விலைகளை குறைப்போம் என்றெல்லாம் பல மேடைகளிலே வந்து சொல்லியிருக்கிறார்கள். அது இன்று நடைமுறைக்கு சாத்தியமாயிருக்கிறதா என்று பார்த்தால் ஜீரோ. கடந்த வாரம் வந்து இந்தியா சென்ற திரும்பி anurakumaradissanayake அங்கே செய்து கொள்ளப்பட்ட எட்கா ஒப்பந்தம், அதாவது வந்து கல்வி தொழில்நுட்பத்திற்கான இந்தியாவுடன் மேற்கொள்ளப்பட்ட எட்கா ஒப்பந்தம் தொடர்பாக வந்து பல்வேறு சர்ச்சைகள் வந்து நடந்து கொண்டிருக்கின்றன. இது முன் அரசாங்கத்திலேயுமே இருந்திருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையாகத்தான் பார்க்கப்படுகிறது. இப்போ மாகாண சபைக்கான தேர்தல்கள் அல்லது உள்ளூராட்சி சபைக்கான தேர்தல்களை நடத்துவது தொடர்பாகவும் சில முடிவுகள் வந்து இந்தியா அழுத்தம் கொடுத்திருக்கிறது என்று தான் சொல்ல வேணும். அது வந்து 2025இல் 2 தேர்தல்கள் வந்து நடத்துவதற்கு அரசாங்கம் திட்டமிட்டிருந்த நிலையில வந்து, அதாவது உள்ளூராட்சி சபைக்கான தேர்தல் மற்றும் மாகாண சபைக்கான தேர்தல்கள் வந்து திட்டமிட்டிருந்த நிலையிலே இடையில வந்து ஒரு சில குழப்பங்கள் ஏற்பட்டன. அந்த எல்லை நிர்ணயம் சம்பந்தமான சில குழப்பங்கள் வந்து ஏற்பட்டிருந்தன. அதையெல்லாம் தாண்டி ஏப்ரல் மாதம் 5ஆம் தேதி அளவில் வந்து தேர்தலை நடத்துவதற்கு உத்தேசிப்பதாக வந்து அந்த அரசாங்கம் வந்து அண்மையில தெரிவித்திருந்தது. அதே போல வந்து செப்டம்பர் மாதம் அளவில் வந்து மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கும் anurakumaradissanayake தலைமையிலான அரசாங்கம் தயாராகி வருகிறது. இந்த விடயங்கள் ஒரு பக்கம் இருக்கையில வந்து இந்த IMF கடந்த நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்ற காலத்திலே வந்து இலங்கை வர இருந்த அந்த சர்வதேச நாணய நிதியத்தின் குழு வந்து தேர்தல் காரணமாக வரவில்லை. அதன் பிற்பாடுதான் வந்தார்கள். வந்து எங்களுடைய பொருளாதார வளர்ச்சி சம்பந்தமாக வந்து பல்வேறுபட்ட ஆய்வுகளை மேற்கொண்டு அடுத்த கட்ட கடன் தொகையை வழங்குவதற்கு தீர்மானித்திருந்தது. ஆனால் இந்த ஒப்பந்தங்களை பொறுத்தவரை ரணில் விக்ரமசிங்க, அதாவது வந்து நாடு வங்குரோத்து அடைந்திருந்த காலகட்டத்திலே வந்து ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக்கிய மஹிந்த ராஜபக்ச குழுவினர் வங்குரோத்து நிலையிலிருந்து மீள்வதற்காக வந்து IMF உடன் வந்து கடன் தொகையை வந்து பெற்றுக்கொள்வதற்கு பல்வேறு ஒப்பந்தங்களை மேற்கொண்டனர். அதிலே தான் குறிப்பாக இந்த மின்சார கட்டண உயர்வுகள் அப்போது நடந்திருக்கிறது. அதே போல வந்து வருமான வரி 1 லட்சம் ரூபாவிற்கு அதிகமாக வருமானம் பெறக்கூடியவர்களிடமிருந்து வரி அறவீடு செய்வது சம்பந்தமான பல்வேறு ஒப்பந்தங்கள் செய்யப்பட்டன. அந்த காலகட்டத்திலே பொறுத்தவரையிலே பார்த்தீங்கன்னு சொன்னால் பொருளாதார வளர்ச்சி ஓரளவு முன்னேற்றம் அடைஞ்சு கொண்டு அந்த நிலையில் தான் அடுத்த கட்டமாக தேர்தல் நடைபெற்றது. அதன் பின்னர் வந்து anurakumaradissanayake தலைமையில் அரசாங்கம் உருவாக்கப்பட்டது. அது உருவாகுவதற்கு காரணம் வந்து முன்னைய அரசாங்கங்கள் செய்த செயற்பாடுகளை சுட்டிக்காட்டியும் அதிலிருந்து தாங்கள் மீண்டு வந்து மீண்டும் ஒரு நல்லொரு ஆட்சியை அமைப்பதாக கூறித்தான் ஆட்சி பீடம் ஏறியிருந்தார்கள். அதிலும் குறிப்பாக லஞ்ச ஊழல் சம்பந்தமான விஷயங்கள், முறைகேடுகள், இந்த ஊழல் மோசடிகள் என்று சொல்லி பல்வேறுபட்ட விடயங்களை முன்வைத்தார்கள். அதே போல வந்து உகண்டா நாட்டில வந்து ராஜபக்சருடைய நிதி பதுக்கி வைக்கப்பட்டிருப்பதாக அதை நாங்கள் நாட்டுக்கு கொண்டு வருவோம் என்ற விஷயத்தையும் அப்போதைய தேர்தல் மேடைகளில் வந்து அதிகமாக வந்து பேசப்பட்ட ஒரு விடயம். அவையெல்லாம் இப்போது நடைமுறைக்கு சாத்தியமாகின்றதா என்று சொல்லி பார்த்தால் உண்மையிலே இல்லை. காரணம், IMF உடன் செய்து கொள்ளப்பட்ட ஒப்பந்தங்களை எந்த ஒரு அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தாலும் அதனை என்ன செய்ய முடியாது, மீறி செயற்பட முடியாது அல்லது ஒப்பந்தங்களை மாற்றியமைக்க முடியாது என்பது நிதர்சனம். ஆனால் ஒரு சில மாற்றங்கள், அதாவது 1 லட்சம் ரூபாய்க்கும் வரி நிர்ணயம் வந்து நிர்ணயிக்கப்பட்ட நிலையிலே கிட்டத்தட்ட இப்போ 1,50,000 என்ற ஒரு அடிப்படையில வந்து வரி நடவடிக்கை செய்வதற்கு தீர்மானித்திருக்கு. அதே போல வந்து பொருட்களுடைய விலைகளை குறைப்பதாக சொல்லப்பட்ட நிலையில வந்து இன்று வந்து நாட்டிலே பல்வேறுபட்ட பொருட்களுக்கான தட்டுப்பாடுகள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. குறிப்பா வந்து அரிசியினுடைய விலையேற்றம் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது மக்கள் மத்தியில். கிட்டத்தட்ட 220 ரூபாய்க்கு விற்பனையாகிய அரிசி வந்து இன்று 230 ரூபாய்க்கு வந்து வர்த்தகமானி வெளியிடப்பட்டிருக்கு. இந்தியாவில் இருந்து இறக்குமதி செய்யப்படுகின்ற அரிசிகளுக்கான வரி வந்து எவ்வாறு என்று சொன்னால் கிட்டத்தட்ட 4 ரூபாய் அல்லது 5 ரூபாய் வரையில் தான் அந்த வரி வந்து நிர்ணயிக்கப்படும் என்று சொல்லி அண்மையில வந்து ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் ஒரு ஊடக சந்திப்பில் வந்து தெரிவித்தார். அது முன்னே அரசாங்கம் ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான அரசாங்கமாக இருக்கலாம், மைத்திரிபால சிறிசேனவனுடைய அரசாங்கமாக இருக்கலாம், அல்லது மஹிந்த ராஜபக்ச கோட்டபாய ராஜபக்சனுடைய அரசாங்கங்களாக இருக்கலாம். இறக்குமதி, அதாவது அரிசியினுடைய இறக்குமதிக்கு மிக சொற்ப அளவான வரி மட்டும்தான் நிர்ணயிக்கப்படுகிறது. ஆனால் இன்று anurakumaradissanayake தலைமையிலான அரசாங்கம் அரிசியை இறக்குமதி செய்கிற போது 45 தொடக்கம் 65 வீதமான வரி வந்து நிர்ணயிக்கிறது. அப்படி என்றால் விலை உயர்வு வந்து அதிகமாகிறது. இதனால் அரிசி இறக்குமதியாளர்களுக்கு தான் லாபம், மக்கள் வந்து அதோ கெதி. அதே போல வந்து தேங்காயுடைய விலை வந்து 220 280 ரூபாய் வரைக்குமே வந்து சென்றிருந்தது. இதற்கு வந்து ஒரு காரணம் சொல்லியிருந்தார்கள். முன்னே அரசாங்கம் வந்து அந்த தேங்காய் விலை சம்பந்தமாக வந்து எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை. குரங்கினுடைய தாக்கத்தினால் இதற்கு முன்னே அரசாங்கத்திலும் இந்த தேங்காய்க்கான தட்டுப்பாடு நிலவியதாக. ஆனால் தட்டுப்பாடு நிலவியதாக சொன்னாலும் தேங்காயினுடைய பெறுமதி வந்து 100 அல்லது 100 ரூபாய்க்கு அதிகமாக விற்பனை செய்யப்படவில்லை என்பதும் உண்மை. இன்று உப்பினை கூட இறக்குமதி செய்யக்கூடிய ஒரு நிலைக்கு நாடு இருக்கிறது. அதே போல வந்து அவர்கள் சொல்லப்பட்ட மிக முக்கியமான ஒரு வாக்குறுதி வந்து எரிபொருட்களுடைய விலையை குறைப்பது சம்பந்தமாக. இந்த எரிபொருள் விலை நாங்கள் ஆட்சி பீடம் ஏறினால் 180 ரூபாய்க்கு பெட்ரோலுடைய விலையை குறைப்போம் என்று அப்போது வந்து அரசாங்கம் நிறையவே சொல்லியிருந்த, நிறைய மேடைகளில் வந்து சொல்லப்பட்ட விஷயங்கள் பேப்பர்லையோ அல்லது ஊடகங்கள்ல வந்து மிக முக்கியமாக அந்த விடயங்களைத்தான் நாங்கள் பார்த்திருக்கிறோம். இப்போது வந்து கடந்த எரிபொருள் விலை குறைப்பின் போது, கடந்த மாதம் விலை குறைப்பு செய்யப்பட்ட போது மண்ணெண்ணெய்க்கான விலை 5 ரூபாய் அதிகரிக்கப்பட்டிருந்தது, பெட்ரோலுக்கான விலை 2 ரூபாய் குறைக்கப்பட்டிருந்தது. இம்முறை, அதாவது இன்றைய தினத்திலிருந்து ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து எரிபொருள் விலை குறைப்பு வந்து செய்யப்பட்டிருக்கின்ற நிலையில வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், கடந்த மாதம் 5 ரூபாய் விலையேற்றப்பட்ட அந்த மண்ணெண்ணையுடைய விலை மட்டும்தான் 5 ரூபாயினால் குறைக்கப்பட்டிருக்கு. அதே விலையில் தான் இன்று மண்ணெண்ணெய் விநியோகிக்கப்படுகிறது. இது வந்து விவசாயிகளை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு பாதிப்பு. விலை ஏற்றமா விலை இறக்கமா என்ற ஒரு குழப்பத்தில் அவர்கள் இருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் விவசாய நடவடிக்கைகளுக்கு அதிகமாக வந்து மண்ணெண்ணெய் பயன்படுத்தப்படுகிறது என்பது ஒரு தெரியும். இதுல வந்து அவர்கள் விலை குறைப்பு செய்ய முடியாத ஒரு நிலையை வந்து அவர்கள் என்ன செய்கிறார்கள், மக்களுக்கு மறைமுகமாக சொல்கிறார்கள். ஏன் டீசல் மற்றும் பெட்ரோலுக்கான விலை குறைக்கவில்லை? குறைக்க முடியாத நிலை. ஆனால் அவர்கள் சொல்லக்கூடிய மிக முக்கியமான ஒரு காரணம் வந்து சர்வதேச சந்தையில் மசகு எண்ணெயினுடைய விலை வந்து அதிகரித்து செல்கின்றது என்ற ஒரு விஷயத்தை சொல்வார்கள். ஆனால் டொலருடைய பெறுமதி குறைவாக இருக்கின்ற விஷயத்தையும் சொல்வார்கள். இவையெல்லாம் பார்க்கிற போது அன்று அரசாங்கம் என்ன செய்கிறது, இப்போது மக்களுக்கு வழங்கியிருக்கக்கூடிய வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்கு திணறுகின்றது என்பது யதார்த்தம். இதுதான் உண்மையான ஒரு விஷயம். இது வந்து மக்களுக்கு கிட்டத்தட்ட இன்று மக்கள் வந்து ஓரளவு உணர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை பார்க்கின்றோம். எங்களுடைய யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையிலோ அல்லது வெளி மாவட்டங்களை பொறுத்தவரையில் அல்லது கொழும்புகளை பொறுத்தவரையில வந்து இந்த எரிபொருள் இந்த பொருளாதார நெருக்கடி என்பது மிக ஒரு உச்சகட்டத்தில் இருக்கின்ற நிலைமையை வந்து பார்க்க முடிகிறது. நிறைய பேர் வந்து அனுர அரசாங்கத்தை நம்பியிருந்தார்கள். இன்று நம்பிக்கை இழந்து கொண்டு செல்வதையும் அவதானிக்க முடிகிறது. மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம். வணக்கம்.